பாமகவுல ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையே ஒரு தந்தை மகன் போர் தான் இருக்கிறது, ஒரு அதிகார போட்டி தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தற்போது தைலாபுரத்துல சம்பந்தமில்லாதவர்கள் எல்லாம் ராமதாஸ் அவர்களை சந்திக்க போவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக auditor gurumurthy ஏற்கனவே அதிமுகவை தர்ம யுத்தம் என்ற பெயர்ல இரண்டாக உடைத்தவர் அப்படின்ற பெயர் போனவர். இப்ப வந்து ராமதாஸ் அவர்களை போய் சந்திக்கிறார். சந்தித்து விட்டு வெளியே வரும்போது அன்புமணி வந்தது எனக்கு தெரியாதே அப்படின்ற வார்த்தையும் அவர் பயன்படுத்துகிறார். ராமதாஸ் அவர்களையும் அதே போல குருமூர்த்தி அவர்களுடைய சந்திப்பை எப்படி பாக்குறீங்க? அரசியல் நகர்வு எப்படி மாறப்போகுது அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க?
இன்றைக்கு காலை இந்த செய்தி வெளியான மாத்திரத்தில் சமூக வலைதளத்தில் ஒரு நண்பர் ஒருவர் எழுதியிருந்ததை தான் நான் நினைவுபடுத்தி பார்க்கிறேன். நீ ஆடிட்டர் வேலையை தவிர வேற எல்லா வேலையும் செய்யற அப்படின்னு எழுதியிருந்தார். அதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னொன்று என்ன என்று கேட்டால், நான் இதை அரசியல் ரீதியாக புரிந்து கொள்வதற்கு முன்பாக இன்னொரு செய்தியை நான் புரிந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்க வந்து auditor gurumurthy எனக்கு தெரிய எதையெல்லாம் இதுவரை தொட்டிருக்கிறாரோ அவையெல்லாம் இதுவரை சின்னாபின்னமாய் சிதைந்து போயிருக்கிறது என்றுதான் அவருடைய வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரஜினிகாந்தை சந்தித்து பேசிவிட்டு வந்து வெளியில் சொன்னார், ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவது உறுதி, இந்த நாட்டில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று ரஜினிகாந்த் விரும்புகிறார் என்று சொன்னார். இன்றைக்கு ரஜினிகாந்த் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்த்தோம். இதே ஓ பன்னீர்செல்வத்தை நான் தான் தர்ம யுத்தத்துக்கு அனுப்பி வைத்தேன், போய் சமாதியில போய் உட்காரியா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் தான் போய் அனுப்பி வச்சேன் என்று சொல்லி அவரே தன்னுடைய துக்ளக் விழாவில் பேசினார். பின்னாளில் அதே ஓ பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமியும் ரெண்டு பேரும் இம்பார்ட்டன்ட்னு சொன்னார். இம்பார்ட்டன்ட் என்கிற ஆங்கில சொல்லுக்கு என்ன தமிழ் அர்த்தம் என்பதை நான் சொல்லி நேயர்களோ இல்லை நீங்களோ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன். அப்போ ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலை என்னவாக ஆச்சுன்னா, உண்மையிலேயே அவர் இம்பார்ட்டன்ட் ஆயிட்டார் இப்ப அரசியல்ல. அதான் யதார்த்தமான உண்மை. நான் தனி மனித விமர்சனம் வைக்கவில்லை, அரசியல் ரீதியாக அவர் இம்பார்ட்டன்ட் தான். இப்போ அந்த நிலைக்கு தான் அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். இதற்கு யார் காரணம்னு கேட்டா சாட்சாத் இதே குருமூர்த்தி அவர்கள் தான் அதற்கும் காரணம். இப்படி குருமூர்த்தி அரசியல் ரீதியாக நான் நகர்வுகளை முன்னெடுக்கிறேன் என்று சொல்லி எங்கெல்லாம் போய் நிற்கிறாரோ அங்கெல்லாம் எல்லாமும் முடிந்துவிடும். கடைசியாக குருமூர்த்தி சக்சஸ்ஃபுல்லா செய்து முடித்த ஒரு காரியம் ஒன்று இருக்கு, அதையும் நாம் பேசியாக வேண்டியிருக்கு. கடைசியாக என்ன செய்தார் குருமூர்த்தி? அண்ணாமலையினுடைய மாநில தலைவர் பொறுப்பை காப்பாற்றி தருகிறேன் என்று அண்ணாமலைக்கு வாக்குறுதி கொடுத்தார். அண்ணாமலை நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது மாநில தலைவருக்கான தேர்தல் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கமலாலயத்துல. nainar nagendran தான் வெற்றி பெற போகிறார், நயினார் நாகேந்திரனுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்த நேரம். நாமே ஒப்பீனியன் தமிழ்ல அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப பேசி கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நாள் இரவோடு இரவாக சென்று குருமூர்த்தியை சந்தித்தார் அண்ணாமலை. உடனே என்ன பேசப்பட்டது அரசியல் களத்துல? குருமூர்த்தியை சரி பண்ணிட்டார் அண்ணாமலை, அண்ணாமலைக்கு வாக்குறுதி கொடுத்துட்டார் குருமூர்த்தி, நிச்சயமா அதை ரீட்டைன் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அமித்ஷா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போயா கவலைப்படாதயா, உன்ன மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி தான் தேவைப்படுது இங்கன்னு சொன்னாரு. அப்படியெல்லாம் செய்திகள் பூடகமாக சொல்லப்பட்டன. ஆனா என்ன நடந்தது? இன்றைக்கு அண்ணாமலை எங்கே இருக்கிறார் என்று யாருக்குமே தெரியவில்லை. அண்ணாமலை சொல்கிறார், நான் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்ற செய்தியை வெளிப்படுத்துகிற காட்சியை நாம இன்னைக்கு பாக்குறோம். அப்போ நீ உடைச்சது எல்லாம் எப்படிப்பட்ட பர்னிச்சர்னு பாத்துக்க. இப்ப இந்த பர்னிச்சரை உடைக்கிறதுக்காக நீ போயிருக்க. ஒரே ஒரு செய்தி தான், அதாவது அன்புமணி பாஜகவினுடைய கையில் சிக்கி கொண்டிருக்கிறார், அன்புமணியை பாஜக தான் நகர்த்துகிறது என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நீண்ட நெடிய அனுபவம் கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் உறுதியாக சொல்கிற செய்தி அதுதான். அன்புமணி பாஜக பிடியில் சிக்கி இருக்கிறார் என்பதை எல்லோரும் சொல்வது மட்டுமல்ல, அன்புமணியினுடைய தந்தையார் அந்த கட்சியினுடைய நிறுவனராக இருக்கிற ராமதாஸே சொன்னார், பாஜக கூட்டணி வச்சாதான் நான் உயிரோட இருப்பேன், இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு என் பையன் சொன்னான். மகனுக்கு கொல்லி குடம் உடைக்கிற நிலைமை உனக்கு வந்துடும்னு சொல்லி என்னை எமோஷனலா மிரட்டினா, என் கால்களை கட்டி கொண்டு என் மகனும் மருமகளும் அழுதார்கள். அதனால் தான் நான் பாஜக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டேன், இல்லை என்று சொன்னால் பாஜக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டேன் என்று அவரே சொன்னார். இப்ப வெட்ட வெளிச்சமாக தெரிந்து விட்டது. இப்போது என்னவென்று கேட்டால், அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார் என்கிற செய்தி நேற்றைக்கு கிடைத்திருக்கிறது. அமித்ஷா வருகிற போது கடந்த முறை வந்தார், அதிமுகவினுடைய கூட்டணியை உறுதிப்படுத்தினார். இந்த முறை யாருடைய கூட்டணியை உறுதிப்படுத்துவது? எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கத்திலே சொல்லிக் கொண்டே இருக்கிறார். என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? பலமான கூட்டணி அமையும், பலமான கூட்டணி அமையும் என்கிறார். தமிழ்நாட்டில் 10 கட்சிகள் பலமான கட்சிகள், அதில் 9 கட்சிகள் திமுக கூட்டணியிலே இருக்கிறது, திமுகவையும் சேர்த்து. இன்னொரு ஒரே ஒரு கட்சி, 10வது கட்சி பலமான கட்சி யார் என்று கேட்டால் அது அதிமுக. அந்த அதிமுக தனியாக இருக்கிறது. யாரை வைத்துக் கொண்டு கூட்டணி அமைப்பீர்கள்? நன்கு உணர்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை விடுவதாக இல்லை. இப்ப அமித்ஷா வரும்போது அடுத்த அமித்ஷாக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வேணும்ல. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அகாமடேட் பண்ற ஸ்கிரிப்டை இங்க வந்து பேசியாச்சு. இப்ப அமித்ஷா வந்திருக்காருன்னா செய்தி கிழிக்கிறாரு. அமித்ஷா இங்க வந்து கேட்பாங்கல்ல மக்கள், எதுக்கே இருந்தாலும் இப்ப இங்க கிளம்பி வர்றான், இவனுக்கு என்ன இங்க வேலை இருக்குன்னு கேட்பாங்கல்ல. அதனால என்னன்னா, ராமதாஸையும் அன்புமணியையும் சேர்த்து வைக்கிற வேலையை அமித்ஷா தான் செய்தார். அமித்ஷா வந்து இருவரையும் கரம் குலுக்கி வைத்தார். இந்த ஒரு இது இருக்குல்ல, சீன் இருக்குல்ல, இதை தயார்படுத்துறதுக்கு தான் இன்னைக்கு புரோக்கர் வேலை பார்க்கறதுக்கு குருமூர்த்தி வந்திருக்கிறார். சமாதானம் செய்து வைத்து விட்டதாக செய்திகள் வருகின்றன. அன்புமணி வந்தது எனக்கு தெரியாது என்று சொல்வது பச்சை பொய். நான் போய் பேசிவிட்டு அங்கே எல்லா ஏற்பாடுகளையும் சரி செய்கிறேன், நீங்கள் பின்னால் வாருங்கள் என்று சொல்லி பாஜகவினுடைய கைப்பாவையாக பாஜகவினுடைய கையில் சிக்கி கொண்டிருக்கிற அன்புமணிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு தான் தைலாபுரம் தோட்டத்துக்கு போனார் குருமூர்த்தி. கூடவே சைதை துரைசாமியும் அழைத்து கொண்டு போனார். சைதை துரைசாமி அன்புமணிக்கும் குருமூர்த்திக்குமான மீடியேட்டர்.
gurumurthy அமித்ஷாவுக்கும் இங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்குமான மீடியேட்டர். இப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்து புரோக்கர் வேலை செய்யறதுக்காக புறப்பட்டு போயிருக்கிறாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா சமாதானம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. என்ன சமாதானம் ஆச்சு? செயல் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டலாம் என்று ராமதாஸ் சொன்னார். அதை ஏத்துக்கிட்டாரா அன்புமணி? நான் தான் தலைவர், பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற தலைவர் நான் தான், எனக்கு தான் எல்லா அதிகாரம் இருக்குன்னு சொன்னாரு அன்புமணி. அதை ராமதாஸ் ஏத்துக்கிட்டாரா? இப்ப யார் சொன்னதை யார் ஏற்றுக்கொண்டார்கள்? எப்படி இந்த சமரசம் செய்து முடித்தீர்கள்? சமரசம் உண்டாகிவிட்டது என்று சொன்னால் அந்த சமரசம் எப்படி ஏற்பட்டது என்று தொண்டர்களுக்கு நமக்கு சொல்ல வேண்டாம். நாமெல்லாம் வெளியில இருக்கோம், பாட்டாளி மக்கள் கட்சியை பார்க்கிறோம், ஒரு அப்சர்வேஷன் மனநிலையிலிருந்து பேசுறோம். அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் 75 மாவட்ட செயலாளரை போக வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீ தைலாபுரம் தோட்டத்துக்கு கிளம்பி போயிட்டிய. அன்புமணியை பார்த்து மாவட்ட செயலாளர் கேட்கறான்ல, என்ன சின்னையா எங்களை பார்க்க வேணாம் ஐயாவன்னு போய் சொல்லிட்டு நீங்க எங்கள்கிட்ட எல்லாம் சொல்லாம கிளம்பி போயிட்டீங்களேன்னு கேட்கறான்ல. அப்போ சமாதான பேச்சுவார்த்தை என்று இவர்கள் ஒரு ஒட்ட வைக்கிற வேலையை செய்வதாக நினைத்து கொண்டு போனார்கள். அங்கே ஒட்ட வைக்கிற வேலையை செய்து முடித்தார்களா இல்லையா என்பதை ராமதாஸ் தான் சொல்லணும். ஏன்னா பிரச்சனை அன்புமணி இல்லை. அன்புமணி இந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க பார்க்கிறார் என்று விமர்சனம் வைத்து இந்த கட்சியில் நடக்கிற விஷயங்களை அம்பலப்படுத்தியவர் ராமதாஸ் தான். இப்ப சமாதானம் ஆயிடுச்சுன்னு ராமதாஸ் சொன்னா மட்டும்தான் ஏற்க முடியும். ராமதாஸ் சொல்லாம சமாதானம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த சமாதானம் உண்மையான சமாதானம் அல்ல. எனவே gurumurthy போய் வந்த காரியம் நடைபெற்று நிறைவாக முடியவில்லை. ஆனாலும் gurumurthy நிறைவு பெற்றதை போல டெல்லியை ஏமாற்றுவதற்கு இன்றைக்கு ஊடகங்கள்ல செய்தியை செட் பண்ணிருக்கிறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ அன்புமணி வந்து bjp கிட்ட நெருங்குறார், அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் ராமதாஸ் வந்து அன்புமணியை கை கழுவுனாலும் பரவாயில்ல என்ற ரீதியில் பேசி கட்சியை காப்பாற்ற நினைக்கிறார் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் பார்வையை பார்க்கும்போது அவர் ஏன் குருமூர்த்தியை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருதுல. இந்த பஞ்சாயத்துக்குள்ள எதற்கு RSS உடைய தொடர்பில் இருக்கக்கூடிய gurumurthy உள்ளே வரணும்? ஏன்னா அந்த குருமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன ஒரு பட்டியல் போட்டீங்க, ரஜினிகாந்தா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், அதே போல வந்துட்டு OPS அவர்களா இருக்கட்டும், இப்போ ராமதாஸ் அவர்கள், அனைவருமே பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்ப இந்த வாக்கு வங்கி எல்லாம் bjp தரப்புக்கு பாய்ச்சக்கூடிய வேலையில் தான் இவர் செஞ்சிருக்க எல்லா வேலையுமே நடந்திருக்கு. அப்படின்றப்போ ராமதாஸ் அவர்களை பின்பற்றக்கூடிய, அது அவரை வந்து வழிகாட்டியாக நினைக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களுக்கு இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடாதா, பாஜகவை நோக்கி இந்த சந்திப்பு என்பது நகர்த்தி விடாதா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குல்ல. அவங்க கட்சிக்குமே இது ஒரு ஆபத்தை, பாஜக உள்ள விடுவது ஒரு ஆபத்தை தான் விளைவிக்கும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்குமா இல்ல ஏற்படவில்லையா? அப்படி எப்படி பார்ப்பது?
இல்ல, முதல்ல ரெண்டு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது ராமதாஸ் வந்து பாஜக கூட்டணி வேணான்னு சொன்னது கொள்கை முடிவு இல்லை. அவன் வந்து பாசிச சக்திகளாக இருக்கிறார்கள், அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படவில்லை, தமிழ்நாட்டுக்கும் அவர்களுக்கும் ஒவ்வாத மனநிலை இருக்கிறது, தமிழ்நாடு அவர்களை வெறுக்கிறது, அவர்களுடைய கொள்கைக்கும் தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கும் சற்றும் தொடர்பில்லை, நாம் சமூக நீதி பேசுகிறோம், அதனால் பாஜக கூட்டணி வேணான்னு ராமதாஸ் சொல்லியிருந்தா நீங்க சொல்ற ஆங்கிள் ராமதாஸ் சிந்திப்பார். ராமதாசனுடைய கணக்கு என்னன்னா வெற்றி.
தேர்தல் வெற்றி தான் கணக்கு. இதுவே பாஜக தமிழ்நாட்டு மக்களால் ஒரு 25 விழுக்காடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்சியினே நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா முதல் ஆளாக போய் நிற்பவர் ராமதாஸாகத்தான் இருப்பார். ராமதாஸ் இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, திமுக கூட்டணி தான் வெல்ல போகிற அணியாக இருக்கு, அதனால திமுக கூட்டணியில இடம்பெற்று கட்சிக்கு ஒரு பலமான சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை பெறணும், சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை பலமா பெறுவதன் மூலமாக கட்சியை மீட்டுருவாக்கம் செய்யணும், கட்சிக்கு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்ல, இருந்த ராஜ்யசபாவும் முடிஞ்சு போச்சு, அதிமுக கூட்டணிக்கு போயிருந்தாலாவது 2 சீட்டு ஜெயிச்சிருந்திருக்கலாம், பாஜக கூட்டணியில இருந்து சௌமியாவை கூட தருமபுரியில ஜெயிக்க வைக்க முடியாத நிலைமை உண்டாகி போச்சு, நாடாளுமன்ற பிரதிநிதித்துவமே இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 2014 anbumani ramadoss ஜெயிச்சாரு. 2009ல யாரு ஜெயிச்சான்னு நினைக்கிறீங்க? படுதோல்வி. அதற்கு முன்பு AK மூர்த்தி ஒன்றிய அமைச்சர், வேலு ஒன்றிய அமைச்சர், தலித் எழில்மலை ஒன்றிய அமைச்சர், பொன்னுசாமி போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ரெப்ரசன்டேஷன் வந்து 2009 வரைக்கும் பார்லிமெண்ட்ல இருந்துச்சு. 2009க்கு பிறகு ஒன் மேன் ஆர்மி ஆயிடுச்சு. ராஜ்யசபாவா போய் அன்புமணி தான் இருந்தாரு, அதன் பிறகு தருமபுரியில போய் அன்புமணி தான் இருந்தாரு, அதன் பிறகு ராஜ்யசபாவுக்கு போய் அன்புமணி தான் இருந்தாரு. அப்போ வந்து அது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, அன்புமணி மட்டும்தான் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம்னு ஆயிடுச்சு. ஏறக்குறைய எப்பையில இருந்து கணக்கு பாருங்க, 2009ல இருந்து இப்ப நடந்து முடிஞ்சிருக்கிற 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 4 தேர்தல்களுக்கு எந்த வெற்றியுமே பெரிதாக பெறல பாட்டாளி மக்கள் கட்சி. சட்டமன்ற பிரதிநிதித்துவமும் 2016ல சுத்தமா இல்ல. இப்ப ஜெயிச்சிருக்கிற எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு கட்சியையும் முழுசா நடத்த முடியல. அதுல 2 பேர் அன்புமணி கிட்ட இருக்கான், 2 பேர் ராமதாஸ் கிட்ட இருக்கான். இப்ப பலமான ஒரு கூட்டணியில போய் சேர்ந்து ஒரு 10 எம்எல்ஏக்களையாவது பெறணும். இதுதான் அவருடைய கணக்கு. இந்த கணக்குக்காக தான் அவர் பாஜக வேணாம்னு சொல்றாரே தவிர கொள்கை ரீதியா பாஜக வேணாம்னு அவர் சொல்றாரான்னா சொல்லல. இன்னொன்னு, இந்த கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பா இருக்காதா? இப்படி வந்து gurumurthy வந்து சந்திச்சு பேசுறாரு, இது பாஜகவினுடைய ஹேண்டு தானே, RSS தானே இதுக்கு பின்னால இருக்குது அண்ணா, அந்த கட்சி இன்னமும் RSS கட்டுப்பாட்டுக்குள்ள bjp கட்டுப்பாட்டுக்குள்ள போகாம இருக்கா என்ன? 90 விழுக்காடு கட்சியை தின்று செரிச்சிருச்சு சார் பாஜக. பாதி பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் சங்கியா மாறிட்டான் சார். பாதி பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே சாதி வெறியா இருந்தது, இப்ப இந்து வெறியை ஏத்திட்டாங்க சார் அந்த கட்சிக்குள்ள. அந்த கட்சி ஏற்கனவே பாஜகவினுடைய கைக்குள் முழுமையாக போயிடுச்சு. இப்ப வந்து அந்த கட்சியினுடைய கண்ட்ரோல் ராமதாஸ் கையில இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த கட்சிக்குள்ள இவ்வளவு சலசலப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? ராமதாஸ் வந்து எப்படி கட்சியை நடத்தி இருக்கிறாருன்னா, அவர் திட்டுவாரு கட்சிக்காரன். நீங்க ராமதாஸ் பேசுற மேடையெல்லாம் பாருங்களேன், எந்த மேடையிலேயாவது தொண்டனை பாராட்டி இருக்கிறாரா? எந்த மேடையிலேயாவது நிர்வாகிகளை வாழ்த்தி இருக்கிறாரா? எல்லா மேடையிலையும் திட்டுவார்.
நீ என்ன செஞ்சு கிழிச்சிட்ட, நான் உனக்காக உழைக்கிறேன், நான் ஓடா தேயிறேன், உனக்கு அறிவு இருக்கா, நீ பேசணும்னு தானே நான் இதெல்லாம் செய்யறேன், நீ கேட்க மாட்டேங்கிறிய, நீ போய் தண்ணி அடிக்கிறிய, நீ போதையிலேயே போய் கிடக்குறிய, இப்படி எல்லாம் ராமதாஸ் மேடையில பேசுவார். வேற எந்த தலைவராவது அப்படி பேசுவாங்களா பாத்திருக்கீங்களா? காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமதாஸ் அந்த கட்சிக்குள்ள கடவுள் மாதிரி பாக்குறான். நீங்க பத்திரிகையில பாத்தீங்கன்னா, நான் பல நேர்காணல்கள்ல அதுதான் சொல்லுவேன், மருத்துவர் ராமதாசன் போட மாட்டான், தலைவர் ராமதாசன் போட மாட்டான், குலதெய்வம் ஐயான்னு போடுவான். பத்திரிகைகளை பாருங்களேன், அழைப்புதல்கள்ல. அப்போ அந்த கட்சிக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் ராமதாஸுக்கு, ஒரு தெய்வத்துக்கு இணையான முக்கியத்துவத்தை அந்த கட்சியில கொடுத்திருப்பான். அந்த கட்சியில எவ்வளவு பெரிய கட்டுப்பாடுகளை வச்சிருந்து அந்த கட்சியை எப்படி ராணுவ மிடுக்கோட நடத்தியிருப்பாரு. இன்னைக்கு ராமதாஸ் கூட்டம் போட்டா வரவே மாட்டேன்றானா காரணம் என்ன? சங்கி ஆயிட்டான். ராமதாஸ் வந்து பாஜகவுக்கு எதிராக பேசுறாரு, பாஜக கூட்டணி வேணான்றாரு அப்படின்ற மனநிலையில தான் பாதி பேர் எங்க பாஜக தேவையில்லாம தொந்தரவு பண்ணிடுவோமோன்னு நினைச்சிருக்கான். அப்ப கட்சி ஏற்கனவே ஆல்மோஸ்ட் பாஜகவினுடைய பிடியில போயிடுச்சு. அன்புமணி பாஜகவினுடைய கைப்பாவே மாற்ற, பாஜக உட்கார சொன்னா உட்காரணும், அமித்ஷா நிக்க சொன்னா நிக்கணும், இந்த மனநிலைக்கு வந்துட்டாரு. இது முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். இந்த சமாதானம் என்பது நிச்சயமாக ஏற்படாது. இந்த சமாதானம் நிச்சயமா ஏற்படாது. ராமதாஸை பொறுத்தவரையில ராமதாஸுக்கு மடியில கனம் இல்லை. ஏன் மடியில கனம் இல்லைன்னா, கேஸ் அன்புமணிக்கு தான். அன்புமணியே வேணாங்கிற மனநிலைக்கு ராமதாஸ் வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் கேஸை பத்தி ஏன் ராமதாஸ் கவலைப்பட? ராமதாஸுக்கு வின்னிங் நம்பர்ஸ் அவ்வளவுதான். கட்சி தான் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு மீண்டும் நிரூபிக்கணும். கட்சி நான் தான், நான் தான்டா பாட்டாளி மக்கள் கட்சி, நீ யார் அப்படின்ற கேள்விதான் இப்ப அவருக்கு இருக்கு. எனவே அதை நிரூபிப்பதற்கு என்னென்ன வழிகளில் இயங்கிட முடியுமோ அந்தந்த வழிகளிலெல்லாம் எங்க இன்னைக்கு பாருங்க, ஒரு மாவட்ட செயலாளரை சேலத்துல நீக்கிவிட்டார். அந்த மாவட்ட செயலாளர் நீக்குனது செல்லாதுன்னு anbumani ramadoss. இந்த அறிக்கையெல்லாம் வந்துகிட்டு இருக்கும் போதே gurumurthy போறார் தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள. இந்த அறிக்கைகள் ஊடகங்கள்ல செய்தி ஆயிட்டு இருக்கும் போதே அன்புமணி போறார் தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள. அப்ப இந்த முரண்பாடுகள் எப்படி முடியும்? எப்படி முடிச்சு வைக்கப்படும்? நிச்சயமாக முடிச்சு வைக்கப்படாது. ராமதாஸ் இப்போ ஒரு வெறி கொண்டு இறங்கி இருக்கார் களத்துல. இந்த கட்சி என்னுடைய கட்சி, நான் தான் இந்த கட்சிக்கு சோல் ப்ரொப்ரேட்டர், நான் சொல்றதை கேட்டுதான் இந்த கட்சி இருக்குங்கிறத தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நான் நிரூபிக்க போறேன், எவன் வந்தாலும் பாத்துக்கலாங்கிற மனநிலைக்கு வந்திருக்கார். bjp கொள்கை ரீதியா அவர் எதிர்க்கல, அவருக்கு பர்சனல் ஈகோ, அவர் இந்த கட்சியை வளர்த்திருக்கிறார் என்ற அந்த உணர்வு இதுதான் அவருக்கு இருக்கே தவிர கொள்கை கோட்பாடு இதெல்லாம் என்னைக்கு எப்ப தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை நசுக்குவதற்காக எல்லோரையும் அணி திரட்டுகிற வேலையை செய்தாரோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு சார். அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடெல்லாம் மார்க்சியம் பேசினதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அம்பேத்கரை பேசியது முடிஞ்சிருச்சு, பெரியாரை பேசியது முடிஞ்சிருச்சு, சமூக நீதி கொள்கை பேசியது முடிஞ்சிருச்சு. இப்படியெல்லாம் முரண்படுவார் ராமதாஸ் என்று தெரிந்ததால் தான் பழனி பாபா வெளியேறினார். இல்லைன்னா பழனி பாபா வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை. பழனி பாபா தான் இந்த கட்சிக்கு முகம் தந்தவர், இந்த கட்சிக்கு முகவரி தந்தவர். இன்றைக்கு கூட பழனி பாபாவினுடைய சாயல் இருக்கிற ஒரே காரணத்தால் தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் சின்ன சின்ன இஸ்லாமிய இளைஞர்கள் அந்த கட்சிக்குள்ள இருக்காங்க. இளைஞர்கள்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு 3-4 பேர் பேர் சொல்ற மாதிரி நமக்கு வேண்டியவங்க இருக்கிறாங்க அந்த கட்சிக்குள்ள. பேர் சொன்னா நாளைக்கு கோச்சுக்குவாங்க, போன் போட்டு என்ன என் பேரெல்லாம் சொல்லிவிட்டீங்க நீங்க பாட்டுல ஒப்பீனியன் தமிழ் நேர்காணல்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் கூட பழனி பாபா அந்த கட்சியை வழிநடத்திய காரணத்தால், அந்த கட்சிக்குள் இருந்த தாக்கம் இருக்கிற காரணத்தால் தான் அந்த 2-3 பேர் கூட அந்த கட்சிக்குள்ள நீடிக்கிறாங்க. அப்போ ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லாதவர் ராமதாஸ் என்கிற ஒரே காரணத்தால் தானே எல்லோரும் வெளியே இருக்கிறார்கள். ராமதாஸினுடைய உண்மை முகம் தெரிஞ்சுதானே வெளியே இருக்கிறார். எனவே ராமதாஸ் இப்போது கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக நிரூபித்துக் கொண்டு நாளை தேவைப்பட்டால் பாஜக கூட்டணிக்கு போய் விடுவார். அதுல ஒன்றும் பெரிய இதுவே கிடையாது. இப்ப சட்டமன்ற பிரதிநிதித்துவம் திமுகவோடு சேர்ந்து கிடைச்சிருச்சு, 10 சீட்டு வாங்கிட்டாரு, 8 சீட்டு ஜெயிச்சிட்டாரு. நாளைக்கு ஒரு சான்ஸ் வருது அடுத்த தேர்தல்ல, வாங்க உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுத்து உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியில, 2029 modi தான் அரசமைப்பாரு, உங்களுக்கு ஒரு கேபினெட் கொடுத்துறோம், ஒரு ராஜ்யசபாவை கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னா முதல் ஆளா போய் நிற்பார் ராமதாஸ். அதிகாரம் தான் அவருக்கு வேணும், வின்னிங் நம்பர்ஸ் தான் அவருக்கு வேணும். எந்த கூட்டணி வெற்றி பெறுகிற கூட்டணியாக இருக்குமோ அந்த கூட்டணியில் இடம்பெறுவதற்கு ராமதாஸ் 100 விழுக்காடு விரும்புவார். அது பாஜகவாக இருந்தாலும் அவர் விரும்புவார். இப்போது பாஜக இல்லை என்பதால் பாஜக வேண்டாம் என்று சொல்றார், அவ்வளவுதான்.
நீங்க பேசும்போதே ராஜ்யசபா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டீங்க. இப்ப ராஜ்யசபா வந்து இப்ப அதிமுக அமித்ஷா வருவதற்குள்ள அதிமுக கூட்டணி ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியா அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முற்படுவதை பார்க்க முடியுது. அதனாலதான் அமித்ஷா வருவதற்கு ஒரு நாள் 2 நாள் முன்பே இந்த மாதிரியான சந்திப்புகளை அவங்க நடத்துறாங்க. அதிமுகவை பாமக கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாமகவுடைய தலைவராக இப்ப இருக்கக்கூடிய அன்புமணி அவர் வந்து எப்படி ராஜ்யசபா சீட்டு கேட்பாரு? ஏன்னா அவர் வந்து சட்டமன்ற தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். அதனால ரிஸ்க் எடுக்க கூடாது என்பதற்காக 2026 தேர்தலுக்கு முன்பு நடக்க இருக்கக்கூடிய 2 சீட்டு அதிமுகவுக்கு இருக்கு. அதுல ஒரு சீட்டை அவர் கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீல் பேசுறாரு அப்படின்னா தேமுதிகவுக்கு ஆல்ரெடி அதை கொடுப்பதாக அதிமுக சொல்லி வச்சிருக்கிறாங்க. 2 சீட்டு தான் வந்து அதிமுகவால வின்னிங் பண்ண முடியும். ஒண்ணு தம்பிதுரை அவர்கள், அவர் ஆல்ரெடி இருக்கிறார், அவர் மறுபடியும் கேட்பார் சீனியர் என்ற அடிப்படையில. ஒண்ணு GK Vasan, அவருமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பிரேமலதாவுக்கும் ஒதுக்க வேண்டிய சூழல் வரும், அப்புறம் அன்புமணிக்கும் ஒதுக்க வேண்டிய சூழல் வரும். அப்படின்னா அந்த கூட்டணி வந்து அவங்க நினைத்ததை போல கட்டியமைக்க முடியுமா? பாமக ஒருவேளை சேர்த்துட்டா கூட அந்த இடத்துல பிரேமலதா போய் சேருவாங்களா? ஏன்னா இப்போ ராமதாஸுக்கு ஆதரவா கூட நீங்க அவசரப்பட்டு உங்க பையனுக்கு வந்து கொடுத்துட்டீங்க பதவியை அப்படின்ற ஒரு ரீதியாலாம் அவர் வந்து விமர்சனம் பண்ணதை பார்க்க முடியுது. அவங்களுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு இருக்கும் போது ஒருவேளை 3 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாலும் அது முன்னுக்கு பின் முரணான கூட்டணியாக மாறிவிடாதா? கூட்டணியும் அது அமையுமா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கலாம். அந்த கேள்விக்கு உங்களுடைய பதில்.
இல்ல, நானு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து ஒரு கேபினெட் கன்ஃபர்மேஷன் கொடுத்தா போவாங்கன்னு சொன்னது 2029ல தான். இப்ப ராஜ்யசபா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப ராஜ்யசபா கேட்கவும் மாட்டாங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி டிமாண்ட் வச்சா கொடுப்பாங்களா அப்படின்லாம் நீங்க கேள்வியை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் டிமாண்டே வைக்க முடியாது. இப்ப யாருக்கிட்ட போய் டிமாண்ட் வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கட்சியே ரெண்டு துண்டா இருக்கு, உன்னை சேர்த்து வைக்க வேண்டியது என் வேலையா இருக்கு, உன்னால உன் கட்சியை உங்க அப்பா கிட்ட பேசியே சரி பண்ணி சேர்த்துக்க முடியல, இதுல உனக்கு ராஜ்யசபா சீட்டு கேக்குதான்னு கேட்டு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க அன்புமணியை. அதனால அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. தேமுதிக அதை அக்செப்ட் பண்ணல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க இப்ப 100 விழுக்காடு தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில இடம்பெறுவதான எந்த வாக்குறுதியும் தேமுதிக தரப்புல இருந்து சொல்லல. உங்களோட கூட்டணி கன்ஃபார்ம்னு அறிவிச்சது எடப்பாடி, உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம்னு அறிவிச்சது எடப்பாடி. ஆனா உங்களோடு தான் கூட்டணி, நீங்க கொடுத்த சீட்டை நாங்க வாங்கிக்கிறோம், 2026 உங்களோடு களம் காண்போம்னு ஒரு வார்த்தை கூட தேமுதிக தரப்புல இருந்து சொல்லப்படல. அப்போ அந்த கூட்டணி இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இப்ப இருக்கிற ரெண்டே கட்சி தான், ஒண்ணு பாஜக, இன்னொன்று அதிமுக. இந்த ரெண்டு கட்சி தான் கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அடுத்த ஆண்டு தர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இல்லைன்ற பட்சத்துல அது யாருக்குங்கிற கேள்வி வரும். யோ, அதிமுக கொடுக்குறேன்னு சொன்னதை வாசனுக்கு கொடுன்னு இப்ப பாஜக சொன்னுச்சுன்னா வாசனுக்கு கொடுத்தாகணும். இல்ல ரெண்டு இருக்கு, ரெண்டுமே நீங்க நிக்க கூடாது, ரெண்டையும் ஒண்ணு பாஜகவுக்கு கொடுங்க, இன்னொன்னு வாசனுக்கு கொடுங்கன்னு சொன்னாலும் கொடுத்தாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ராஜ்யசபா இப்போது கிடைப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. நான் சொல்றது 2026 கிடைப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. இன் ஃபியூச்சர்ல இன்னொன்னு, ராமதாஸ் 100 விழுக்காடு பாஜக கூட்டணிக்கு போவதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார் இப்போது இருக்கிற சூழல்ல. ஏன்னா அதுக்கு தானே இவ்வளவு யுத்தம், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணமும் இதுதான்.
இல்ல அப்ப குருமூர்த்தியோட சந்திப்பு வந்து வெற்றிகரமான சந்திப்பாக இல்லைன்னு சொல்லி எடுத்துக்கிறதா நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது?
100 விழுக்காடு வெற்றிகரமான சந்திப்புல அதுல என்ன சந்தேகம் இருக்கு? நான் என்ன கேட்கிறேன், ராமதாஸ் பத்திரிகையாளர்களை சந்திச்சு அன்புமணி என்ன பண்ணாருன்னு பேசினார்ல, இந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னு பேசினார்ல, ஏன் குருமூர்த்தியை சந்திச்ச பிறகு அவர் பேசல? அவர் பேசியிருக்க வேண்டியது தானே. சரி, குருமூர்த்தி சந்திப்புக்கு பிறகு, அதாவது பொருளாளர் போன்ற பொறுப்புகளுக்கு நியமனம் பண்ணணும்னா அந்த பொறுப்பு கடிதத்தை பெற்றுக்கொண்டு வந்தவர்கள் வெளியில வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுறாங்கல்ல, மாவட்ட செயலாளர் பொறுப்பு பெற்றவங்க அந்த கடிதத்தை வாங்கிட்டு வந்து காமிச்சு பேசுறாங்கல்ல பத்திரிகையாளர்கள். இப்ப இன்னைக்கு ராமதாஸ் தரப்புல பேசுறதுக்கு ஆளே இல்லையா? குருமூர்த்தி வந்தார், சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்தினார், ஐயா அவர்கள் மனம் திறந்து பேசினார், ஒன்றும் ஓரிரு நாட்களில் இந்த சுமூகமான முடிவு எட்டப்படும். யாராவது ஒருத்தன் சொன்னாங்களா? யாராவது ஒரு ஆள் அட்ரஸ் பண்ணாங்களா? இல்ல. குருமூர்த்தியாவது சொன்னாரா நான் சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்தேன்னு? இல்ல. குருமூர்த்தி என்னுடைய நீண்டகால நண்பரை பார்ப்பதற்காக. ஏன் இத்தனை நாளா உங்களுக்கு நண்பரை கண்ணுக்கே தெரியலையா? இத்தனை நாளா நீங்க அவரை பார்க்கணும்னு நினைக்கவே இல்லையா? திடீர்னு இன்னைக்கு ஏன் வந்து பார்க்க வர்றீங்க? இன்னொன்னு நான் கேட்கிறேன், நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ஊடகவியலாளர். கடைசியாக குருமூர்த்தி எப்போது தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்தார்? எனக்கு தெரிய thailapuram thottamத்துக்கு குருமூர்த்தி வந்ததாக நினைவே இல்லை. இப்ப நீங்க எனக்கு நண்பர், நீங்க இருக்கிற இடத்த நான் ஒரு 10 தடவை வந்து உங்களை பார்த்தா நீங்க எனக்கு நண்பரா? உங்களோட ஒரு 10 தடவை நான் பேசினா நான் உங்களுக்கு நண்பரா? திடீரென ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்களை வந்து சந்திச்சுட்டு அவர் எனக்கு நீண்ட கால நண்பர், அவரை சந்திக்க வந்தேன்னா தமிழ்நாட்டு மக்கள் என்ன இழிச்ச வாயங்களா? ஒண்ணுமே தெரியாதா? நீ மட்டும்தான் பெரிய ராஜகுரு, மத்தவங்க எல்லாம் முட்டா பையன் நினைச்சிட்டியா?
கடைஞ்செடுத்த அரசியல் முட்டாள் நீதான். தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற அரசியல் அறிவு கூட உனக்கு கிடையாது. நீ ஒரு கடைஞ்செடுத்த முட்டாள். நீ வந்து ஆடிட் பார்த்த கம்பெனி எல்லாம் மூடிட்டு போயிடுறான். நீ அரசியல் பேரம் பேச புரோக்கர் வேலை பார்க்கறதுக்காக போனவன்லாம் அரசியல் கட்சி தொடங்க மாட்டேன்றான், அரசியல் துறவரம் புன்றான், இல்லைன்னா அரசியல்ல ஒண்ணும் இல்லாம போயிடுறான். நீ சொன்ன இம்பார்ட்டன்ட் ஆகி போயிடுறான். நீ வந்து கருத்து தெரிவிக்கிற, நான் வந்து நண்பர் என்கிற அடிப்படையில் சந்திக்கப்படணும், இதெல்லாம் நாங்க நம்பணும். அதானே? அப்ப பேச்சுவார்த்தை தோல்வியை தழுவிடுச்சு. நீ வந்து ரஜினிகாந்த் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு ரஜினிகாந்த் வீட்டுல இருந்து வெளியில வந்தோன்னே ரஜினிகாந்தை சந்தித்து நீண்ட நேரம் அரசியல் பேசினேன். அவர் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வரப்போவது உறுதி. அவர் வருகிற உறுதியை என்னிடத்திலே தெரிவித்தார். விரைவில் மக்களிடத்தில் தெரிவிப்பதாக சொன்னார். இது குருமூர்த்தி சொன்னது. இது குருமூர்த்தி சொன்னது. அப்ப ரஜினிகாந்தை பார்த்துட்டு வந்த பிறகு உன்னால அந்த கன்ஃபர்மேஷனை கொடுக்க முடிஞ்சிச்சு. நான் தான் தர்ம யுத்தத்துக்கு அனுப்பிச்சேங்கிற செய்தியை பின்னால உனக்கு துக்ளக் விழாவுல பேச முடிஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு ராமதாஸை சந்திச்சுட்டு வந்த பிறகு உன்னால பத்திரிகையாளர்களிடத்துல சொல்ல முடியலன்னா ராமதாஸ் உனக்கு எந்த கிரீன் சிக்னலையும் கொடுக்கலன்னு அர்த்தம். உனக்கு இந்த இண்டிகேஷனையும் காட்டலன்னு அர்த்தம். மொத்தத்துல ராமதாஸ் சொல்லாமலே நீ போயிட்டியோன்ற ஒரு சந்தேகம் இருக்கு இப்ப தமிழ்நாட்டுல. சொல்லாம திடீர்னு தைலாபுரம் தோட்டத்துல போய் கதவுக்கு முன்னாடி நின்னுட்டியோ, சரி வந்துட்டாரு திறந்து விடியா காப்பி தண்ணியை கொடுத்து அனுப்பலான்னு ராமதாஸ் திறந்து விட்டுட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. எனவே இந்த பேச்சுவார்த்தை 100 விழுக்காடு வெற்றி பெறவில்லை என்பதை தாண்டி எந்த விதமான சமாதான முயற்சிகளுக்கும் ராமதாஸ் உடன்பட்டதாக எந்த செய்தியும் இல்லை. அன்லெஸ் அன்டில் ராமதாஸாக இதை அறிவிக்கிற வரையில் குருமூர்த்தி எதற்காக வந்தார், எதற்காக போனார் என்பது தமிழ்நாட்டு மக்களிடத்துல ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாகத்தான் தொடர்கிறது. பேச்சுவார்த்தை படுதோல்வியை தழுவி இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.